Welcome to Sheela Ideas. கற்றாழை வந்து சிறந்த மருந்து பொருள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். புதுசாக நம்ம தோட்டம் போடுறோம் அப்படின்னா முதல்ல எந்த செடி வளர்க்குறோமோ இல்லையோ ஒரு சின்ன கற்றாழையை வந்து நம்ம வளர்க்கணும்னு சொல்லி விரும்புவோம். ஒரு சின்ன டப்பா கூட கிடைச்சா கூட அதில் ஒரு சின்ன கற்றாழை வந்து வச்சு வளர்ப்போம். அப்படி இருக்கும்போது பெரியவங்க ஏன் இதை வாசல்ல வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரிந்த கற்றாழை குறித்த ஒரு சிறப்பு வந்து பார்க்கலாம். கற்றாழை வந்து நீங்கள் தரையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதோட வேர் வந்து அந்த தரையில் இருக்கிற ஈரத்தை உறிஞ்சு வச்சுருக்கும். எப்போ தண்ணி வந்து நமக்கு கிடைக்குதோ அந்த நேரத்தில் அது உறிஞ்சி வச்சுட்டு தேவையான நேரத்தில் அதை வந்து வெளியில் அனுப்பும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த கற்றாழைக்கு இருக்குது. பொதுவாக வந்து வயல்வெளிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக மழை இல்லாத இடங்கள்ல கூட கற்றாழை வந்து அங்கங்கே நட்டு வச்சிருப்பாங்க. ஆனால் ரொம்ப சிறப்பாக வந்து வளர்ந்துருக்கும். அதோட காரணம் வந்து இதுதான், தண்ணீர் வந்து எப்போ கிடைக்குதோ அப்போ உறிஞ்சு வச்சிருக்கோம். அதுக்கு பக்கத்தில் நம்ம ஏதாவது ஒரு மரம் வச்சு விட்டோம் அப்படின்னாலே அந்த மரத்துக்கு தேவையான தண்ணீரை கூட அந்த கற்றாழை வந்து வெளியிடுகிற தண்ணீரை வந்து அதுக்கு போதுமா. கிடைக்கிற நேரங்கள்லாம் உறிஞ்சு வச்சு தேவையான நேரங்கள் அது வெளியிடுது. வந்து கற்றாழை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு செடின்னு சொல்லி சொல்லலாம். கற்றாழையை தீப்புண் பட்டுச்சு அப்படின்னா நம்ம அதில் வந்து எடுத்து தீப்பட்ட இடத்துல அந்த கற்றாழையோட ஜெல்லை நம்ம தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா இது கிடைக்கும். அதே போல் பெண்களுக்கும் வந்து வெள்ளைப்படுதல் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த கற்றாழை வந்து அவங்க ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அந்த பிரச்சனை வந்து சரியாகும். பெரியவங்க ஏன் இதை வளர்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு தொட்டியில் வந்து வச்சுருக்கேன். தொட்டியில் வச்சாலும் உங்களுக்கு தெரியும், சுற்றி வந்து கற்றாழை வந்து அடர்ந்து வந்து வளரும். ஆனால் தொட்டியில் வைக்கும்போது அந்த வளர்ச்சி வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதே நம்ம தரையில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப வேகமாக வளரும். அதோட ஒவ்வொரு மடலும் வந்து நல்லா பெருசாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம ஒரு செடி வச்சிருந்தாலே போதும், அது குறிப்பிட்ட அளவுக்கு நல்லா வளரும். வளர்ந்து அதோட வளர்ச்சி நின்ன உடனே என்ன பண்ணும்னா பக்க கண்ணடிக்கும். சுற்றி வந்து சின்ன சின்ன செடிகளாக வந்து வரும். அதுவும் நல்லா பெருசாக வரும். கூடவே இது தெரியும் உங்களுக்கு, அந்த கற்றாழையோட இதில் வந்து முள் இருக்கும். அந்த முள் வந்து இப்போ நம்ம வீட்டு முன்னாடி வச்சுருக்கோம் அப்படின்னா குழந்தைங்களோ இல்லது யாராவது வந்து கை அதில் பட்டுனா அந்த முள் வந்து குத்தும். அது ஒன்று தான் அதில் பிரச்சனை. மற்றபடி அது வந்து அடர்ந்து வளர்றதுனால பார்க்கறதுக்கு வந்து ஒரு புதர் மாதிரி இருக்கும். அந்த செடி பார்க்கறதுக்கு ஏன்னா தரையில் வைக்கும்போது ரொம்ப பெருசாக வளரும், ஒரு புதர் மாதிரி இருக்கும். ரொம்ப வந்து கற்றாழையோட கேரக்டர் என்ன அப்படின்னா அந்த இருக்கிற இடத்த வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக வச்சுருக்கும். நல்ல ஒரு காலநிலை இருக்கும் அந்த இடத்துல, சுற்றி வந்து ஒரு குளிர்ச்சி இருக்கும். அதனால என்ன பண்ணணும், அக்கம் பக்கத்தில் இருக்கிற பூச்சிகள் வந்து தங்குற ஒரு இடமா வந்து அந்த இடம் வந்து மாறிடும். இப்போ வந்து பாம்பு பூரான் அது வந்து உள்ளே இருந்தாலும் வெளியே பார்க்குறவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த வெது வெதுப்பான இடம் அந்த பூச்சிகளுக்கு பிடிக்கிறதுனால அதில் வந்து அடைஞ்சிருக்கும். அது ஒரே ஒரு காரணத்தினால தான் பெரியவங்க இதை வீட்டில் கற்றாழை வந்து வாசல் முன்னாடி வளர்க்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி கற்றாழை வந்து பல சிறப்பு வாய்ந்த ஒரு செடின்னு சொல்லலாம். அநேக சிறப்புகள் அந்த கற்றாழைக்கு இருக்குது. கற்றாழை வந்து வேரோட எடுத்து ஒரு சிலர் வந்து திருஷ்டி கழியணும் அப்படிங்கிறக்க வாசலில் வந்து கட்டி வச்சுருப்பாங்க. அது வாசலில் வந்து கட்டி வச்சோம் அப்படின்னா திருஷ்டி கழியும்னு சொல்லி நம்பிக்கைக்கு வந்து அதை பயன்படுத்துகிறாங்க. பொதுவாக வந்து அந்த கற்றாழையோட வேர் வந்தும் அந்த தண்ணீரை உறிஞ்சி வச்சுருக்கோம், அந்த இடத்த வந்து கொஞ்சம் கூலிங்காக வச்சுருக்கோம். அதுதான் வந்து உண்மையான காரணம் நம்ம வாசலில் வந்து கட்டுறது. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த கற்றாழை நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டில் வந்து வளர்க்கலாம். முடிந்த வரைக்கும் இது வந்து ஒரு தொட்டியில் நீங்கள் வச்சிங்கன்னா, கொஞ்சம் பெரிய சைஸ் தொட்டியாக இருந்தாலும் கூட கொஞ்சம் உயரமாக நீங்கள் தொட்டியை வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் தாராளமாக கற்றாழையை வந்து வளர்க்கலாம். தரையில் இருக்குது அப்படின்னா அதை முடிந்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் சுத்தப்படுத்தி வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். பூச்சிகள் வந்து அண்டாத வரைக்கும் அந்த இடத்த வந்து கொஞ்சம் சுத்தமாக நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கற்றாழை வளர்க்குறதுனால எந்த பெரிய பிரச்சனை. கற்றாழை வந்து வீட்டில் இருக்குன்னா கற்றாழை ஜெல் செய்யலாம். கற்றாழை ஜெல் வந்து வாங்குறதுக்கு கொஞ்சம் 300 ரூபாயாவது ஆகும். நீங்களே வீட்டில் வந்து கற்றாழை ஜெல் ரெடி பண்ணி பயன்படுத்திக்கலாம். கற்றாழை வந்து அந்த அளவுக்கு சிறந்த பலன் கொடுக்குது. இப்போ உங்கள் வீட்டில் கூட நீங்கள் கவனமாக வந்து தாராளமாக கற்றாழையை வளர்க்கலாம். ஓகே விவாஸ், கற்றாழையோட சிறப்பு வந்து நம்ம பார்த்தோம். அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறப்பு வந்து நான் சொன்னேன். மற்றபடி அநேக மருத்துவ குணங்கள் வந்து இதுக்கு இருக்குது. ஓகே, thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.